நம்ம பாய் சொன்ன டயத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னா ஒரு அற்புதமான ஒரு இடத்துக்கு தான் போக போகிறோம். அதாவது மக்களே, மதுரைக்கு பக்கத்தில் ஒரு குற்றாலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? என்னடா லூஸ் மாதிரி உளறிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லாதீங்க. வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்கு தான் மக்களே போய்க்கிருக்கோம். இப்போ நம்ம மதுரை to நத்தம் நெடுஞ்சாலை ரோட்டில் தான் போய்க்கிருக்கோம். எப்படி தட்டி போய்க்கிருக்காங்க பாருங்கள் மக்களே நம்ம பாய்ஸு. இது வந்து சடனாக போட்ட பிளான் தான் மக்களே. சாட்டர்டே நைட்டு ஃபோனில் பேசுகிறோம், சண்டே காலைல கிளம்பி போய்க்கிருக்கோம். சடனாக போடுற பிளான் தான் மக்களே ட்ரிப்புக்கு கரெக்டாக இருக்கும். இதே நம்ம பிளான் பண்ணி பிளான் பண்ணி போனோம்னா ஒருத்தர் என்ன சொல்லுவேன், ஆத்தா வையுண்டானுவேன், ஆட்டுக்குட்டி கத்துண்டானுவேன். இவங்க பண்ணுறதுலேயே நம்ம வெறுத்து போய் பிளானை கேன்சல் பண்ணுற நிலைமைக்கு ஆகி போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கேன்சல் ஆன அனுபவம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இப்போ நம்ம ஃபைனலாக ஃபால்ஸு கிட்ட நெருங்கிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ட்ராவலிங் வீடியோ நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. இதுதான் மக்களே ஃபால்ஸ் போகிறதுக்கான பாதை ஆரம்பம்.
பாருங்க மக்களே, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அட்வென்ச்சருக்குள்ள போற ரெண்டு பக்கம் சுத்திலும் பனை மரம், மாங்காய் மரம், தோப்பு பயங்கரமா இருக்கு. இப்படிதான் போய்க்கு இருக்கும். அங்கிருந்து கல்லு வேற வருது, பஞ்சர் ஆச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால நீங்க ஒரு டியூப்லெஸ் வண்டி ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா ரோடு வந்து வார கல்லா தான் இருக்கு. அப்படின்றப்ப பஞ்சர் ஆச்சுன்னா டியூப் வண்டி உருட்ட முடியாது. அதான் நீங்க ஒரு டியூப்லெஸ் வண்டி ரெடி பண்ணிக்கோங்க. கரெக்டா இந்த லொகேஷன் எங்க இருக்குன்னா மதுரையில இருந்து ஒரு 55 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. நான் லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். பனை மரத்தை பாருங்க, பனை மரம் இருக்கு, எல்லாமே இருக்கு. விவசாயம் ஃபுல்லா நடந்துட்டு இருக்கு. பனை மரத்துக்கு அங்கிட்டு விவசாயம் நடக்குது. மாங்காய் தோப்பு போட்டிருக்காங்க. நாங்க போறப்ப மாங்காய் எடுப்போம். களவாண்ட மாங்காய் தான் டேஸ்ட் அதிகம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கிட்டு இங்கிட்ட போகுது, எங்கிட்டு போகுதுன்னு தெரியல. நாங்களே ஒரு பக்கம் போய்க்கு இருக்கோம். ஃபால்ஸுக்கு தான் போகுமா இல்ல வேற எங்கேயும் போகுமான்னு தெரியல. போய்க்கு இருக்கோம் மக்களே. பாருங்க, மாங்காவை பாருங்க. பாய்ஸ் வேற முன்னாடி வந்துட்டு இருக்காங்க பாருங்க, தட்டி வந்துட்டு இருக்காங்க. காட்டுக்குள்ள இருக்கிறா ஹெல்மெட்டை போடுறான்னு கேட்டா ஒரு சேஃப்டி டாப்றாங்க. வேட்டை நாய் வேற யூஸ் பண்றாங்க. மாங்காய் புடுங்கினா கொத்தா புடிங்கிட்டு போயிடும் நம்ம மாங்காவை. இந்த மாதிரி ஒரு வேட்டை நாய் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க நொங்கு, ஆஹா காட்சி பொங்குது மக்களே. இங்க பாருங்க மக்களே, சுத்தி மாங்காய் மரம் தான். இங்க பாருங்க, ரைடு வேற பயங்கரமா பண்ணிருக்காப்புல தலைவர். எப்படி ஸ்லிப் ஆகுதுன்னு பாருங்க வண்டி. ஓ விளக்காது இருப்பதே ஓட்டிக்கிறீங்க. விழுந்தாதான் தெரியுங்க, ரத்த காயோட வீட்டுக்கு போறோம். ரொம்ப அட்வென்ச்சரா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. ஆஹா பாதையை பாருங்க. இதுதான் மக்களே பாதை. என்ன மரம்யா?
பஞ்சுடா.
பஞ்சு, பஞ்சு மரம். நான் பாத்துக்கிறது பஞ்சு மரம் மக்களே.
ஓ
இங்க பாருங்க மக்களே, ஒரு அரிய வகை பூச்சி ஒண்ண பாத்துருக்கோம். என்ன பூச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்படியே வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.
நம்ம வியூவர்ஸ்க்காண்டி ஒரு அட்வென்ச்சரான ட்ரிப்பு உங்களுக்காக, வேற யாருக்காண்டியும் இல்ல. பயங்கரமா இருக்கு மக்களே. கரெக்டா மதுரையில இருந்து ஒரு 55 கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு ஒரு ஹிடன் ஃபால்ஸ். இந்த ஃபால்ஸ் எங்க இருக்குன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் சொல்றேன். வீடியோ முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க மக்களே. இங்க பாருங்க மக்களே, நம்ம ஃபால்ஸ் கிட்ட நெருங்கிட்டோம். ஃபால்ஸ்ல இருந்து வர்ற தண்ணி வந்து கீழே வந்துட்டு இருக்கு. அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் ஃபால்ஸ் போறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன்.
போகுது.
ஐயா தண்ணி நல்லா வருதா?
தண்ணி வருதியா?
தண்ணி வருது. சரியா?
சரியா, தண்ணி வருது போங்க. அங்க ஆள் நிறைய போகுது போங்க.
நான் போறோம் ஐயா. இங்க பாருங்க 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 வியூவர்ஸ் பாருங்க, கொஞ்சம் வீடியோ பாருங்க. பாருங்க வண்டி ஏறி ஏறி கல்லு தேஞ்சு போய் கிடக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க மக்களே. போர்டு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு சேஃப்டி வேணும்னா நீங்க வரும்போது வண்டியை அங்க பார்க் பண்ணிருங்க. அந்த வண்டியை அன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க பார்க் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு போறப்போ கொஞ்சம் சிரமம் தான். அங்க வந்து இப்போ பசங்களா இருக்கனால ரெண்டு ரெண்டு நாள் ஏதாவது டொக் பண்ணி பண்ணி கூட கொண்டு போயிடுவோன்னு வச்சுக்கோங்க. ஏன் நீங்க ஃபேமிலி மேன் யாராவது வந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க உங்க நிலைமைய. அவ்வளோதான் சொல்லுவேன். அறிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபால்ஸ் ஒண்ணு ஓடிக்கு இருக்கு. மேல இருந்து அப்படியே வந்து இங்க ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் மணிக்கு விழுகுது. குழந்தைங்க உட்காந்து குளிக்கிறதுக்கு பயங்கரமான ஒரு பிளேஸ். இங்க பாருங்க, வண்டியை இங்க நிப்பாட்டிட்டு, வண்டி நிப்பாட்டுறதுக்கு ஒரு இடம் இருக்கு. வண்டியை நிப்பாட்டிட்டு அங்க இருந்து இப்ப ஏறி வந்துட்டு இருக்கோம். ஏறி விளைக்குது. எத்தனை இது முன்னாடி மக்கள்லாம் நடந்து போயிருக்காங்க.
தாங்க முடியலங்க.
அந்த கால் தடவை தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப நம்ம ஏறணும் எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்கப்பா. இந்த அந்த குச்சி, இந்த மாதிரி குச்சி இருக்கும். இந்த மாதிரி இதுதான் புடிச்சிட்டு ஏறணும். இல்ல ஸ்லிப் ஆச்சுன்னா தட தடன்னு உருண்டு கீழே போக வேண்டியதுதான். வாங்க
இந்த வேறெல்லாம் பிடிச்சி
வந்துட்டோம் மக்களே.
இங்க பண்ணக்கூடாது, வேடிக்கை பண்ணு.
வா கை கொடு.
இறங்கும் போது இறங்க வாய்ப்பே கம்மி.
இறங்கும் போது அப்படியே இறங்கிடுவோம். வாங்க வாங்க.
இறங்கும் போது வாழ்டு தாண்டி கை கை கொடுக்கல, அதான் நல்லா இருக்கும். நம்ம அங்கிட்டு போய்க்கிறோம். ஏ எஸ் எடுக்கணும். வாழ்டுதான். பாத்தியா பாத்தியா ஒழுங்கா
போயிட்டியா? அதான் சொன்னேன். ஐயோ வாங்க.
சூப்பரா இருக்கு.
ஏறு ஏறு ஓடு.
அருவி வருது. அருவி பக்கத்துல ரீச் ஆயிட்டா.
ஓ கடைசி ஃபைனல் அருவிக்கிட்ட ரீச் ஆயிட்டோம் மக்களே. தாவுடா தாவு, எங்கடா தாவு, நானே தவழ்ந்து இருக்கேன். பாருங்க ஃபால்ஸ் ரீச் ஆயாச்சு. தண்ணி வந்து இப்போ வந்து வரத்துக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. ஏன் ஒரு அரிய வகை கரடி ஒண்ணு இருக்கு. ஐயோ, காட்டுக்குள்ள கரடி கரடி நடந்து வந்துருக்கு. என்ன ரெண்டு காலம் நடந்து வருது. ஐயோ எப்பா, அரிய வகை, அதுதான் அரிய வகை கரடி. இந்த மாதிரி இடத்துலதான் நம்ம பயிர்கள் ஒரு அரிய வகை அறிவுகள்லாம் தோன்றும். பாருங்க, ஒரு கல்லுல வச்சு ஃப்ரண்ட் கேமரா வச்சு பின்னாடி அண்டம் கொடுத்துட்டாங்க. நம்ம குளிக்கிறதே வீடியோ எடுக்க போறாங்க. இந்த உலகங்களா இத்தனைலாம் பண்றீங்கடா டேய். வேற மக்களே, நம்ம பாய்ஸ் ரெடி ஆயிட்டாங்க. காட்டு பாருங்க, சிக்ஸ் பேக் எல்லாம் காட்டிக்கிருக்கேன். ஐயோ போடா, ஏற்கனவே பெரிய பெரிய நடிகர் காட்டியா நாங்க பார்க்கல. பாய்ஸ் உள்ள கலக்குல இறங்கிட்டாங்க. ஒரு இடத்த பிடிச்சிட்டேன். இங்க பாருங்க எப்படி ஃபால்ஸ் விழுந்துக்கு இருக்குன்னு. ஒரு வாரம் மழை பெஞ்சிச்சு, அந்த தண்ணி தான் இங்க வந்துக்கு இருக்கு. அதுதான் குளிச்சுட்டு இருக்கோம் மக்களே.
ஏய், அதை பாஸ் பண்ணி விடுறா.
ஓடட்டும் ஓடட்டும்.
ஹலோ, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இன்னும் தரமா இருக்கு. நல்லா குளிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். நல்லா ஹிடன் ஃபால்ஸு. நம்ம அண்ணன் வந்து நல்லா எல்லாருக்கும் நல்ல வீடியோ கண்டென்ட் பண்றாரு. சூப்பரா இருக்கு. வியூ பாயிண்ட்டை பாருங்க, நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டா இருக்கும். எல்லாரும் வந்து குளிங்க, சந்தோஷமா இருங்க.
இங்க பாருங்க மக்களே, நம்ம கரடி குளிச்சுட்டு வரமாட்டேங்குது, அடம் பிடிக்குது. நான் குளிச்சுக்கிட்டே இருப்பேன்னு வந்ததுல நீர்லயே தான் கிடைக்கும். நீர் யானையா என்னன்னு தெரியல. நீர் யானை கூட அப்பப்ப கரைக்கு வரும், ஆனா அது வரமாட்டேங்குது. என்ன வேணா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பர்களே.
எந்த ஏரியா மாதிரி?
இதுதான் மக்களை குளிச்சு முடிச்சுட்டு ஏறி போகிற பாதையை பாருங்க, எவ்வளோ கல் முள்ளாக கிடக்கு பாருங்க. ரொம்ப சேஃப்டியாக பயணம் பண்ணணும் மக்களே, இல்லைன்னா காலில் அடிபட்டுச்சுன்னா அவ்வளோதான் மக்களே. இந்த ஃபால்ஸுக்கு மேலே மலையூர்ன்ற ஒரு கிராமம் இருக்குது மக்களே. அது ஆல்ரெடி நம்ம சேனலில் எடுத்து போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கும் அந்த பொதுமக்கள் வந்து, இந்த கிராம மக்கள் வந்து கழுதையில தான் பொதி மூட்டையை சுமந்துட்டு மலைக்கு மேலே ஏற்றிட்டு போகிறாங்க. அந்த மலையூருக்கு வந்து 7 பாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கல் முள் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் தான் இவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. நான் சொல்கிறது வந்து அந்த எல்லைக்கல் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது மக்களே. அந்த வழியாக மட்டும்தான் கழுதையில் வந்து பொதி மூட்டையை சுமந்து ஏற்றிட்டு போவாங்க. இங்கிட்டு வந்து 2 வீலர் யூஸ் பண்ணுவாங்க.
இவ்வளவு கஷ்டத்துலேயும் அந்த மலையூர் மக்கள் வந்து மலைக்கு மேலே விவசாயம் பண்ணி விளையிற பொருளை ஃபுல்லாக கீழே நத்தம் சந்தையை கொண்டு வந்து விற்று அவங்க வாழ்வாதாரத்தை ஈட்டுறாங்க மக்களே.
முதல் குத்துப்பட்டிக்கு வந்தேன், குளிச்சாச்சு. பட் இங்கே இருக்கிற கிராம மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, வந்தால் குளிங்கப்பா, நீட்டாக வந்துட்டு நீட்டாக வீட்டுக்கு போங்க, சரக்கு போடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு அதனால் நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் வருதான். பாட்டில் அங்கேயே உடச்சி போட்டு போயிடுறாங்க. அதனால் எந்த ஒரு ப்ளஸ்ஸும் இல்லை, வர்றதுனால இதையே பிளாக் பண்ணணும்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னன்றதை ஃபாலோ பண்ணுங்க.